த்வயி பகுமதி ஹீனஹ ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். இது ஏன் பிடிச்ச ஸ்லோகங்கிறது ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது, அதை நான் இப்போ சொல்ல போறேன். அதை சொல்றதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். த்வயி பகுமதி ஹீனஹ ஸ்ரீனிவாசானுகம்பே, ஸ்ரீனிவாசனதையே உன்னை பகுமதி பண்ண மாட்டேங்கிறாப்பா அப்படின்னு அழகான விஷயம். அதாவது பெருமாளுடைய கருணையை பகுமானம் பண்ணணும், இது லைஃப்ல முக்கியமான விஷயம். பெருமாள் சித்தமா காத்துட்டு இருக்காரு, அதை நாம உபேட்சிக்கிறோங்கிறது தான் சத்தியம். எத்தனையோ தடவை அந்த கருணையை நம்ம உபேட்சிச்சு உபேட்சிச்சுட்டு இருந்துருக்கோம், அது லட்சியமே பண்றது கிடையாது. அப்படி நாம நடந்துருக்கோம். தொய் பகுமதி ஹீனஹ ஸ்ரீனிவாசானுகம்பே ஜகதி கதிமிகான்யான் தேவி சம்மன்யதே யஹ. இவரை உபேட்சை பண்ணிட்டோங்கிறது மாத்திரம் இல்ல, பகுமானம் பண்ண வேண்டிய பகுமானம் பண்ணாமல் யாரை பகுமானம் பண்ண வேண்டாமோ அங்க போய் நிறைய பகுமானம் பண்றோம். ஐயோ அவர் தான், அவர் மாதிரி கிடையாது, அவர் தான் எல்லாத்தையும் காமிச்சு கொடுப்பாரு, என்ன மாதிரி கிடையாது, நான் இதை செய்தவன் அதை செய்தோம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கோம். சகலு விபுத சிந்தௌ சன்னிகர்ஷே வஹந்தியாம் சமயதி மிருகதிருஷ்ணா வீச்சிகா பிபாசம். ஆனா விபுத சிந்துன்னு போடுறார். தேவர்களுக்கு இருக்கக்கூடிய நதியானது கருணையினாலே நமக்கு கிடைக்கிறது. இப்போ கங்காங்கிறது தேவலோக நதி, அது நமக்கு கிடைச்சிருக்குன்னா என்ன பாக்கியம், அதை போய் விடலாமோ நாம? அந்த மாதிரி சீனிவாசனுடைய தயாங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கல, நித்திய சூரியனுக்கு கிடைக்கக்கூடிய சீனிவாசனுடைய தயாங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கும் போது இதை விடலாமோ? இதை விட்டுட்டு வேற ஏதோ காணல் நீரை போய் நம்புறாள். இது கிடைக்கலைன்னா பரவாயில்லை, ஆனா இது கிடைச்சிருக்கே. கங்கா நதி நமக்கு கிடைச்சிருக்கா மாதிரி கங்கா நதி மேல இருக்கிற கங்கா நதி நம்ம தலையில வந்து விழுறது இல்லையா? பங்கோரு பத்தி கங்கா நிபத்தின்னு ஒண்ணு சொல்லுவா. அந்த மாதிரி ரீதியில Desikan தான் சொல்லிருக்காரு. அந்த மாதிரி தலையில வந்து விழுறது இல்லையா? அப்படி இருக்கச்சு இதை போய் உபேட்சிக்கலாமோ? இதை விட்டுட்டு போய் இந்த காணல் நீரை நம்பி போறானே அப்படின்னு சொல்ற. இதனால நமக்கு சொல்ல வந்த விஷயம் என்ன கேட்டோம்னா, தயாதேவியானவர் நம்முடைய லைஃப்ல முதல்ல இருந்து ஆரம்பிச்சு மோட்சம் வரைக்கும் சகலத்தையும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். மொத்தத்தையும் தயவு பண்ணி அவரை உபேட்சை பண்ண வேண்டாம். அதனால எந்த பலனானாலும் அவர் மூலமாகத்தான் நமக்கு வர வேண்டும் அப்படிங்கிறத நம்ம திருடமா இருக்கணும். பெருமாள் கிட்டதான் எல்லாத்தையும் பிரார்த்திக்கலாம். இந்த தொய் பகுமதி ஹீனஹாங்கிற ஸ்லோகம் அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்கு ஒரு அழகான விஷயம். அதை சொல்லிட்டு தான் நான் விடுவேன். என்னுடைய விஷயம் இல்லை இது, தயாதேவியுடைய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. தொய் பகுமதி ஹீனஹான்னு சொல்லிருக்காரு. இந்த மாதிரி தயாதேவியுடைய பகுமதி இல்லாமல் நாம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஓடி இறங்கி ஓடி ஆட்டோ பிடிச்சி என்னென்னமோ அல்லாடினோமே. இருக்கிற இடத்துல கூட தேசம் சொன்னா கூட பஸ் ஒழுங்கா போயிருக்குமா இருக்கும், என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே என்ன தானேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ பக்கத்துல ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணா, நீங்க எந்த ட்ரெயின் விட்டீங்கன்னு கேட்டான். நம்ம அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ஒரு ட்ரெயின், அது விட்டுட்டேன் அப்படின்னு. உடனே நான் சொல்ற மாதிரி கரெக்டா செய்யுங்க அப்படின்னு. நான் என்ன சொல்றேன் கரெக்டா செய்யணும் அப்படின்னு. சரி அப்படின்னு. இங்க விழுப்புரத்துல இந்த ட்ரெயின் போகும்போது, விழுப்புரம் ஸ்டேஷன்ல இந்த ட்ரெயின் போகும்போது அது மூவிங்லேயே பட்டு குதிச்சிடணும், கீழே இறங்கிடணும். அதான் ரொம்ப வேகமா இல்லை, அந்த ஸ்டேஷன்ல அது நிக்கிறதுக்கு முன்னாடி குதிச்சிடணும். இந்த ட்ரெயின் வந்து அங்க போய் நிக்கிறதுக்குள்ள இது பக்கத்துல அனந்தபுரி ட்ரெயின் இருக்கும், அடுத்த பிளாட்ஃபார்ம்ல பக்கத்திலேயே தான், அது மூவ் ஆயிடும், அது போகிறதுக்கு மூவ் ஆயிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும் கேட்டா, இதுல இருந்து கீழே இறங்கணும்.
இறங்கிட்டு உடனே அது மூவ் ஆக ஆரம்பிச்சிடும், பட்டு போய் அதுல ஏறிடும். கட்டாயம் பிடிச்சிடலாமா கேட்டாங்கன்னா இவன் சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. கட்டாயம் பிடிக்குமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் நடக்கும், நான் எத்தனையோ நாள் பார்த்துருக்கேன், நிறைய பேர் போயிருக்கேன் அந்த மாதிரி, அதனால அதை பற்றி பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும், நீங்க ஆனால் முன்னாடி போய் நில்லுங்கோ அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண, மறுபடியும் போய் பகுமதி ஹீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் விழுப்புரம் அந்த கதவு கிட்ட போய் நின்றுட்டு இருந்தேன்னா சரியா அவன் சொல்ற மாதிரி அந்த ட்ரெயின் அங்கே நின்றுட்டு, இது வேகமா ட்ரெயின் உள்ளுக்குள்ள போயிட்டு என்ன அந்த ட்ரெயின் அங்கே நின்றுட்டு, அப்பா ட்ரெயின் நிற்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி இனிமேல் கவலை இல்லை, மெதுவாக எல்லாம் பார்த்தா அப்படி பார்த்தா ஒரு அரை செகண்ட் போச்சு, அதுக்குள்ள பார்த்தோன்னா அந்த ட்ரெயின் கிளம்ப ஆரம்பிச்சு. என்ன அப்புறம் இவன் சொன்னது அப்படியே 100% அப்படியே கரெக்டாக நடக்குது. உடனே கொஞ்சம் தூரம் போத்தோடனே பத்தம் கீழே குதிச்சு வீடுன்னு ஓடி போய் அந்த ட்ரெயினில் போய் ஏறிட்டேன். அதுக்கப்புறம் வீடு வீடுன்னு உள்ளுக்குள்ள போனேன். எனக்குன்னு ஒரு சீட் இருக்கு இல்லையா, அங்கே போய் நான் உட்காரேன் அப்படிங்கிறதுக்காக. இங்கே தான் முக்கியமான விஷயம் இருக்குது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் சாதாரண விஷயம், இனிமேல் வரப்போகிறது தான் முக்கியமான விஷயம். நான் வந்து என்ன பண்ணேன், வீடு வீடுன்னு போனேன்னா அங்கே டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அவர் இருந்தார். அவர்கிட்ட போய் நான் இந்த மாதிரி வந்திருக்கேன், நான் சென்னையிலே பிடிக்கணும், ஆனால் வந்து எனக்கு ஒரு காரணத்தினால் பிடிக்க முடியாது வருது, நான் வந்து இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா. அதுக்கு நீங்கள் வந்திருக்காங்க சரி, ஆனால் வந்து டிக்கெட்டெல்லாம் மொத்தம் கொடுத்தாச்சு, எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, இதெல்லாம் எதுவுமே கிடையாது, அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுறோம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எதுவுமே சீட்டு கிடையாது, ஏன்னா எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு, நானே தூங்க வேண்டியதுதான் அப்படின்னு. இதோ பாருங்க எல்லாம் டிக் பண்ணியிருக்கேன் பாருங்க, சார்ட் எடுத்து ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்க, இது இது இதெல்லாம் RAC, இதெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு. அது நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரேன். அப்போ என்னுடைய ஸ்தானம் வருது இல்லையா, என்னுடைய ஸ்தானம் வரைச்ச பார்த்தா அங்கே மாத்திரம் பிளாங்கா இருக்கு, என்ன இங்கே பிளாங்கா இருக்கே அப்படின்னு. இதுவும் டிக் பண்ண வேண்டியதான் மறந்துட்டு, இது என்ன சீட்டுன்னு தெரியல, எப்படி டிக் பண்ணா விட்டேன் அப்படின்னு. நான் சொன்னேன் இதுதான் என்னுடைய, நீங்க அங்கதான் டிக் பண்ணல அப்படின்னு. உடனே அதெல்லாம் நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் கை பிடிச்சி அழிச்சுன்னு போனா அந்த ஸ்தானம் காலியாகவே இருக்கு, அங்கே யாருமே இல்லை. இது எப்படி விட்டு போச்சு எனக்கு தெரியவே இல்லைங்கிறாங்க. நான் தான் மொத்த பேருக்கு எல்லாருக்கும் பார்த்து பார்த்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் வந்து 50-60 பேருக்கு நான் RAC மாற்றி போட்டு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கச்சு இது எப்படி விட்டு போச்சு, இது என்ன தெரியலையே இது அப்படின்னா. சரி பரவாயில்ல, நீங்க போய் படுத்துக்கோங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் போல இருக்கு, ஏதோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, நீங்க போய் படுத்துக்கோங்க அப்படின்னு. நான் சொன்னேன் இது அதிர்ஷ்டம் இல்லை, இது தயாதேவி அப்படின்னு. அவருக்கு புரியல, தயாதேவியினுடைய அனுகிரகம். ஒரு